அன்பர்களே வணக்கம், வாழ்க வளமுடன். வைகாசி விசாக நட்சத்திரத்தன்று கடக ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி இந்த அன்பர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது சிறப்பாகும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ஏன் நம்ம வலியுறுத்துகிறோம் அப்படின்னா, எல்லா கோவில்களுக்கும் நாம் மேலே ஏறி போவோம், இல்லைன்னா நேராக போவோம். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் மட்டும்தான் கீழே இறங்கி போவோம். ஏன்னா திருச்செந்தூர் முருகன் மட்டும்தான் குழியில் இருக்கிறார், கடல் மட்டத்தில் குழியில் இருக்கிறார். அப்போது திருச்செந்தூர் முருகனுக்கு மட்டும் நம்ம கீழே இறங்கி போய் கும்பிட்டுட்டு மேலே ஏறி வருவோம். அப்போது நம்ம எந்த கஷ்டத்தோட எந்த முன்னேற்றமும் இல்லாமல் அங்கே இறங்கி போய் வழிபாடு நடத்தி மேலே ஏறி வர்றப்போ நமக்கு போகும் பொழுது உள்ள இறக்கம் வரும் பொழுது ஏற்றமாக இருக்கும். அப்போது இது எந்த கோயிலிலும் இந்த சிறப்பான வழிபாடு இல்லை. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் மட்டும்தான் கீழே இறங்கி கும்பிட்டு மேலே ஏறி வர பழக்கம் இருக்கிறது. அப்போ திருச்செந்தூர் முருகனை தொழுதால் நம் இரக்கம் மாறி ஏற்றம் கூடும். அப்போ திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் நமக்கு நல்ல மாற்றம் வரும். அப்போ கடகராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி இந்த அன்பர்கள் திருச்செந்தூர் வழிபாடு மிகவும் சிறந்தது. வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடைய பதிவில் நல்ல பதிவை எடுத்துக்கொண்டு அந்த பரிகாரங்களை செய்து எல்லாரும் வாழ்க வளமுடன். என்னுடைய பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், லைக் செய்யவும். வணக்கம், வாழ்க வளமுடன்.